Hi friends, praise the Lord.
Hi friends, praise the Lord.
இந்த மாதத்திலும் இருபத்தி ஏழு நாட்கள் நம்மை கண்மணியை போல பாதுகாத்து இந்த இருபத்தி எட்டாவது நாளையும் காண செய்த கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். வாசிக்கலாமா நோவா?
Okay Ketti. நீதிமொழிகள் இருபத்தெட்டாம் அதிகாரம். ஒருவ ஒருவனும் தொடராதிருந்தும் துன்மார்க்கர் ஓடி போகிறார்கள், நீதிமான்களோ சிங்கத்தை போல தைரியமாயிருக்கிறார்கள்.
தேசத்தின் பாவத்தின் நிமித்தம் அதன் அதிகாரிகள் அநேகராய் இருக்கிறார்கள். புத்தியும் அறிவும் உள்ள மனுஷனாலோ அதை நற்சீர் நீடித்திருக்கும்.
ஏழைகளை ஒடுக்குகிற தரித்திரன் ஆகாரம் விளையாதபடி வெள்ளமாய் வெள்ளமாய் அடித்து கொண்டு போகிற மலையை போல் இருக்கிறான்.
வேத பிரமாணத்தை விட்டு விலகுகிறவர்கள் துன்மார்க்கரை புகழ்கிறார் புகழுகிறார்கள். வேத பிரமாணத்தை கை கொள்கிறவர்களோ அவர்களோடே போராடுகிறார்கள்.
துஷ்டர் நியாயத்தை அறியார்கள், கர்த்தரை தேடுகிறவர்களோ சகலத்தையும் அறிவார்கள்.
இரு வழிகளில் நடக்கிற திரியாவரக்காரன் ஐஸ்வர்யவானாய் இருந்தாலும் நேர்மையாய் நடக்கிற திரி தரித்திரன் அவனிலும் வாசி.
வேத பிரமாணம் வேத பிரமாணத்தை கை கொள்ளுகிறவன் விவேகமுள்ள புத்திரன், போஜன பிரியருக்கு தோழனாயிருக்கிறவனோ தன் தகப்பனை அவமானப்படுத்துகிறான்.
அந்நிய அநியாய வட்டியினாலும் ஆதாயத்தினாலும் தன் ஆஸ்தியை பெருக பண்ணுகிறவன் தரித்திரர் பேரில் இறங்குகிறவர்களுக்காக அதை சேர்க்கிறான்.
வேதத்தை கேளாதபடி தன் செவியை விலக்குகிறவனுடைய ஜெபமும் அருவருப்பானது.
உத்தமர்களை மோசப்படுத்தி பொல்லாத வழியிலே நடக்கிறவன் தன் வெட்டின குழியில் தானே விழுவான். உத்தமர்களோ நன்மையை சுதந்தரிப்பார்கள்.
ஐஸ்வர்யவான் தன் பார்வைக்கு ஞானவான், புத்தியுள்ள தரித்திரனோ அவனை சோதித்திருக்கிறான் பரிசோதிக்கிறான்.
பரிசோதிக்கிறான்.
நீதிமான்கள் களி கூறும் போது மகா கொண்டாட்டம் உண்டாகும். துன்மார்க்கர்கள் எழும்பும் போதோ மனுஷர் மறைந்து கொள்கிறார்கள்.
தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான்.
எப்பொழுதும் பயந்திருக்கிறவன் பாக்கியவான். தன் இருதயத்தை கடினப்படுத்துகிறவனோ தீங்கிலே விழுவான்.
ஏழை ஜனங்களை ஆளும் துஷ்ட அதிகாரி
கெர்ச்சிக்கும்
கெர்ச்சிக்கும் சிங்கத்துக்கும் அலைந்திருக்கிற கரடிக்கும் ஒப்பாயிருக்கிறான்.
பிரபு புத்தியீனனாய் இருந்தாலும் அவன் செய்யும் இடுக்கண் மிகுதி. பொருளாசையை வெறுக்கிறவன் தீர்க்காயுசை பெறுவான்.
இரத்தப்பழிக்காக ஒடுக்கப்பட்டவன் குழியில் ஒழுக்க ஒளிக்க வந்தால் ஓடி வந்தால் அவனை ஆதரிக்க வேண்டாம்.
ஓடி வந்தால்
உத்தமனாய் நடக்கிறவன் இரட்சிக்கப்படுவான். மாறுபாடான இரு வழிகளில் நடக்கிறவனோ அவற்றில் ஒன்றிலே விழுவான்.
தன் நிலத்தை பயிரிடுகிறவன் ஆகாரத்தால் திருப்தி அடைவான். வீணரை பின்பற்றுகிறவனோ வறுமையால் நிறைந்திருப்பான்.
உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான். ஐஸ்வர்யவானாகிறதற்கு தீவிரிக்கிறவனோ ஆக்கினைக்கு தப்பான்.
முகதாட்சண்யம் நல்லதல்ல. முகதாட்சண்யம் உள்ளவன் ஒரு துண்டு அப்பத்துக்காக நியாயம் அநியாயம் செய்வான்.
அந்நியாயம். வன்கண்ணன் செல்வனாகிறதற்கு பதறுகிறான். வறுமை தனக்கு வரும் என்று அறியாதிருக்கிறான்.
தன் நாவினால் முகஸ்துதி பேசுகிறவனை பார்க்கிலும் கடிந்து கொள்ளுகிறவன் முடிவில்
அங்கீகாரம்.
அங்கீகாரம் பெறுவான்.
தன் தகப்பனையும் தன் தாயையும் கொள்ளையிட்டு அது துரோகம் அல்ல என்பவன் என்பவன் பால் கடிக்கிற மனுஷனுக்கு தோழன்.
பெருநெஞ்சன் வழக்கை கொழுவுகிறான். கர்த்தரை நம்புகிறவனோ செழிப்பான்.
தன் இருதயத்தை நம்புகிறவன் மூடன். ஞான ஞானமாய் நடக்கிறவனோ ரட்சிக்கப்படுவான்.
தரித்திரருக்கு கொடுப்பவன் தாழ்ச்சியடையான். தன் கண்களை ஏழைக்கு விலக்குகிறவனோ அநேக சாபங்கள் வரும்.
துன்மார்க்கர் எழும்பும் போது மனுஷர் மறைந்து கொள்கிறார்கள். அவர்கள் அழியும் போதோ நீதிமான்கள் பெருகிறா பெருகுகிறார்கள்.
ஜெபிக்கலாமா ஃப்ரெண்ட்ஸ்?
எங்களை நேசிக்கிற எங்களின் அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், சோத்திருக்கிறேன் ஆண்டவரே. எங்கள் அனைவரையும் உம்முடைய பாதத்தில் அர்ப்பணிக்கிறோம். இந்த நாள் முழுவதும் நீரே பொறுப்பேற்று பாதுகாத்து வழி நடத்துங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் அன்பு பிதாவே, ஆமென். Bye friends.
Bye friends.